Welcome to Kanavanin Katharal episode 2. போன எபிசோடில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் பற்றி பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்கிறது என்னோடய இன்ட்ரோ ப்ளஸ் எப்படி நம்ம முதல் அடி எடுத்து வைக்க என்ன முயற்சி பண்ணோம், அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்தோம். இந்த எபிசோடு வந்து ஒரு ஸ்டோரியிலேருந்து ஆரம்பிக்கிறேன் நான். ஒரு ஊருக்கு வந்து ஒரு ராஜா தலைவராக இருந்தானோ, அவனுக்கு வந்து இன்னும் கல்யாணம்லாம் ஆகலை, தீவிரமாக பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற டைமில் வந்து அந்த ஊரில் வந்து ஒரு கடுமையான பஞ்சம் வருது. அந்த பஞ்சத்துக்கு காரணம் என்னன்னே தெரியல. ஏன்னா மழையெல்லாம் பெய்யுது, விவசாயம்லாம் நடக்குது, ஆனால் விளைச்சல் மட்டும் இல்லை, அதனால பஞ்சம் வருது. ஸோ அந்த ஊரில் ஏதாவது சாபம் ஏதாவது இருக்குமோ அப்படின்ற மாதிரி ராஜா யோசிக்கிறாரு. ஸோ அந்த டைம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கொஸ்டினை வந்து ஓப்பனாக விட்டுருவாங்க. கொஸ்டின் இன் the sense, இப்போ இந்த பஞ்சத்தை வந்து சால்வ் பண்ணி தர்றவங்களுக்கு நான் ப்ரைஸ் தரேன், அல்லது ஏதாவது இந்த நாட்டில் ஒரு பகுதியை தரேன், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய கதைகள் நம்ம கேட்டிருப்போம். அந்த மாதிரி தான் இந்த ராஜா வந்து ஒரு அறிக்கை விடுதாரு. அதாவது இந்த பஞ்சத்தை வந்து சால்வ் பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணுறவங்களோட பொண்ணும் அவங்கள வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னுடைய அரசி ஆக்கிக்கிடுறேன் அப்படின்ட்டு அவர் அறிக்கை விடுவார். அப்படியாவது பொண்ணு கிடைக்குதா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஆசை. ஸோ நிறைய பேர் நிறைய சொல்யூஷன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இது கொஞ்சம் ஃபேண்டசிங்கிறதுனால இது ஒரு சாபம் மாதிரின்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த ஊருக்கு ஒரு சாபம் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ வந்து ஒரு 80 வயசு வயசான சூனியக்கார கிழவி, கண்ணி கழியாத கிழவி, அவ வந்து இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறா. ராஜாக்கு கொஞ்சம் கலக்கமாக தான் இருக்குது. இருந்தாலும் மக்களை நினச்சி, சரி இந்த மக்களுக்காக நம்ம தியாகம் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்கிறார். சரி நீ சால்வ் பண்ணுறன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரியே சொல்லிடுவார். சூனியக்காரியும் அதுக்கு ஒரு கண்டிஷன் சொல்கிறான். ஸோ இந்த மக்களை சாபத்தை போக்குறதுக்கு நான் வந்து 90 நாட்கள் உழைப்பேன். அந்த டைம் வந்து என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, ஏன் இஷ்டப்படி தான் விடணும் அப்படின்ற மாதிரி அவள் ஸ்ட்ராங்காக சொல்லுவாள். சரி நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், இதையும் ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி, சரிம்மா நான் உன்னைய உண்மையே, சரி பாட்டி நான் உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டேன், ஒரு கொஸ்டினும் கேட்க மாட்டேன், இந்த நாட்டில் உள்ள ஃபுல் அதிகாரமும் நீங்கள் எடுத்துக்கிடுங்க, ஆனால் எனக்கு இந்த பஞ்சத்தை மட்டும் போக்கிக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். சூனியக்கார கிழவி கொஞ்சம் மாந்திரிகம் தெரிஞ்சது, 80 வயசுல ஸோ தெரிஞ்சது, கொஞ்சம் மாந்திரிகம் எல்லாம் பண்ணி 90 நாளில் அந்த பஞ்சத்தை போக்கிட்டாங்க. விளைச்சலும் நல்லா வந்துடுச்சு. ஸோ 90 நாள் கழித்து சூனியக்கார கிழவி அரண்மனைக்கு வாரான். அரண்மனைக்கு வந்து நான் உன்னைய நான் நீ சொன்னது மாதிரி நான் வந்து நீங்கள் கேட்டது மாதிரி நான் வந்து சாபத்தை போக்கிட்டேன், என்னை எப்போ கல்யாணம் பண்ணிக்கிடுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டான். ஆக்சுவலாக சூனியக்கார கிழவி என்ன நினச்சான்னா, இந்த ராஜா நம்மளை கெட்டிக்கிட மாட்டான், அவன் மேலே ஏதாவது சாபத்தை போடுவோம், ஒரு நல்ல டைம் பாஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அப்படி சொன்னான். ராஜா என்னென்னா கொஞ்சம் நல்ல ராஜான்னு வச்சுக்கிடுங்களாம், 30 வயசுக்கு மேலே கல்யாணமே ஆகலை, அப்படி வாழ்க்கையில் ஒரு ஸ்டேஜில் இருக்கிறவர். சரிம்மா உன்னையே கட்டிக்கிடுறேன் அப்படின்ட்டாரு. சூனியக்காரிக்கு கொஞ்சம் ஷாக்கு. சரி இருந்தாலும் நம்மளும் கண்ணி கல்யாணம் தானே இருக்கோம், ராஜாவை கட்டிக்கிடுவோம், கல்யாணம் பண்ணிக்கிடுவோம், ராணியாட்டம் இருப்போம், நம்ம இந்த மாந்திரிகத்தெல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி வைப்போம் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வர்றான். கல்யாண வேலைகள்லாம் நடக்குது. ஸோ கல்யாண வேலைகள்லாம் நடக்குது. கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஊர் மக்கள்லாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, என்னதான் இப்போ சாபத்தை போக்குனாலும் ராஜா அவங்க பவரை யூஸ் பண்ணி எதுவும் பண்ண முடியாதா அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. பட்டு அந்த ராஜா என்ன யோசிக்கிறாருன்னா, ஆக்சுவலாக இந்த ஊரோட சாபத்தை போக்குனது இந்த சூனியக்கார கிழவி தான், இவங்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி ஓகே அப்படின்ற மாதிரி கல்யாணத்துக்கெல்லாம் கொஞ்சம் மனசையும் கல்லாக்கிக்கிட்டு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காரு. ஸோ கல்யாணத்துக்கு முந்தின நாள் சூனியக்கார கிழவி வாரான். அவளுக்கு வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் சந்தோஷம், ஏன்னா அவன் கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாங்கிறதுனால. ராஜாவை கூப்பிட்டு சொல்கிறான், ஆக்சுவலாக நான் நிறைய இடத்துல இந்த மாதிரி நல்லது பண்ணுறேன், ஆனால் நல்லது பண்ணால் எனக்கு வந்து அதுக்கான பலனை வந்து நிறைய பேர் தர மாட்டேங்கிறாங்க, அதனாலே ஏமாற்றம் விரக்தி அப்படின்னு இருக்கறனால தான் நான் அந்த ஊருக்கு சாபம் அந்த மாதிரி ஏதாவது போட்டுட்டு வந்துடுவேன். நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒத்துக்கிட்டதுனால நான் உனக்கு ஒரு வரம் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். சரி ஓகே, என்ன வரம் தான் கேட்போமே அப்படின்ட்டு கேட்குறாரு. எனக்கு வந்து ஒரு பவர் இருக்குது அப்படின்னு அந்த சூனியக்காரி கிழவி சொல்கிறான். அது என்ன பவர்னா, நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டா நான் உன்னோட மனைவி ஆயிடுவேன், நான் உன்னோட மனைவி ஆயிட்டேன்னா நீ பார்க்கும்போது மட்டும் நான் அழகான ஒரு 25 வயசு பொண்ணாக தெரிவேன், அது ஒரு வரம். இல்லைன்னா அதாவது நீ பார்க்கும்போது நான் 25 வயசு பொண்ணாக தெரிவேன், ஊர் மக்களுக்கெல்லாம் நான் 80 வயசு கிழவியாக தெரிவேன், உன் அரியாசனத்தில் இருக்கும்போதெல்லாம் நான் 80 வயசு கிழவியாக தான் இருப்பேன், ஆனால் உன் கூட ரூமில் இருக்கும்போது எல்லாம் நான் 25 வயசு பருவ பெண்ணாக இருப்பேன். இது ஒரு வரம். இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, உன்கிட்ட நான் 80 வயசு கிழவியாக இருப்பேன், ஊர் மக்கள் பார்க்கும்போதெல்லாம் நான் வந்து 25 வயசு பொண்ணாக தருவேன். அப்போ வந்து மக்கள்லாம் ராணி அழக வியந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு ஆப்ஷனில் உனக்கு என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணுமோ பண்ணிக்க, ஆனால் நீ என்னை தான் கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். ராஜா யோசிச்சு பார்ப்பார். ஆக்சுவலாக ராஜா டக்கு யோசிக்க மாட்டார், டக்குன்னே சொல்லிடுவார், ஓ இஷ்டம் போல் பண்ணிக்க அப்படின்ட்டு. ஏன்னா அவர் அந்த சாபம் போக்குறதுக்கு வந்து சூனியக்காரி போட்ட கண்டிஷனே அதுதான், என் இஷ்டத்துக்கு என்னைய விட்டுருங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அவள் இஷ்டத்துக்கு விட்டதுனால அந்த சாபம் வந்து 90 நாளில் ஊர் மக்களுக்கு விலகுனதுனால உடனே சொல்லிடுவார், உன் இஷ்டம் போல் செஞ்சுக்க, எப்படியும் நான் உன்னைய கட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். சூனியக்கார கிழவிக்கு இது ஒரு ஷாக்கு, ரெண்டு ஆப்ஷனில் ஒன்று சூஸ் பண்ணோன்னு நினச்சேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவளே ஒரு முடிவு எடுத்து சொல்கிறா, நீ ஏன் இஷ்டம் போல் இருந்துக்கன்னு சொன்னதுனால நான் உன் கண்ணுக்கு 25 வயசு பொண்ணாக தெரிவேன், ஊர் மக்களுக்கு 25 வயசு பொண்ணாக தெரிவேன், நான் ஒரு பருவ பெண்ணாவே மாறிடுறேன், இதான் என்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணாவே மாறிடுறா. இது ஒரு ஃபேண்டசி கதை தான். இந்த கதையில் வந்து ஒரு இது நான் சும்மா ஒரு புக்கில் தான் படித்தேன், சின்ன வயசில் படித்த கதை தான் இது. சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு மேரேஜ் ஆன பிறகு தான் இதோட ஆழமான அர்த்தம் தெரியுது. ஆழமான அர்த்தம்னா, அந்த சூனியக்காரி ஒரு 2 ஆப்ஷன் கொடுக்குறா. என்ன ஆப்ஷன்? உன் கண்ணுக்கு நான் வந்து சின்ன பொண்ணாக தெரியணுமா, இல்லைன்னா ஊர் மக்கள் கண்ணுக்கு நான் சின்ன பொண்ணாக தெரியணுமா? சின்ன பொண்ணு இந்த சென்ஸ் நல்ல பொண்ணான்னு அப்படி வேணா வச்சுக்கிடுங்களேன். ஊர் மக்களுக்கு நல்லவளாக இருக்கணுமா, உனக்கு நல்லவளாக இருக்கணுமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதில் வந்து ராஜா என்ன டெசிஷன் எடுக்கிறாரு, எனக்கு இந்த பிரச்சனையே தேவையில்லை, உன் இஷ்டப்படி இருந்துக்க அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க வந்து அவங்க இஷ்டப்படி இருக்கிறாங்க. அவங்க இஷ்டங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே பாசிட்டிவாக தான் நினைப்பாங்க. நம்ம பாசிட்டிவ் தாட்ஸ் வளர்த்துக்கிட்டோம்னா அப்படி தான் நடக்கும் நம்மளுக்கும். ஸோ அவள் வந்து பாசிட்டிவாக நான் நல்ல பொண்ணாவே, அதாவது சின்ன பொண்ணாவே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. மனைவிமார்களை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது, அவங்க இஷ்டத்துக்கு கொஞ்சம் விடணும். அது நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஏன்னா அவங்களும் ஒரு இண்டிவிஜுவல், நீங்களும் ஒரு இண்டிவிஜுவல். ஸோ அவங்களுக்கான ரெஸ்பெக்டை கொடுக்கணும். கல்யாணமானால் லவ்ங்கிறது இருக்கும், பட் அதையும் தாண்டி ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு லாங் டேர்முக்கு வழிவகுக்கும். லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்க்கு, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்க்கு வழிவகுக்கும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஃபேண்டசி ஸ்டோரியில் நான் சொன்னேன் அவங்க இஷ்டப்படி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதில் ஒரு நுட்பமான விஷயம் ஒன்று இருக்குது. அவங்க இஷ்டப்படி விட்டுருங்கங்கிறது அவங்களோட லைஃப் டெசிஷனுக்கு அவங்க இஷ்டப்படி விட்டுருங்க.
எப்படி சொல்கிறது, இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஷாப்பிங் போகணும், அல்லது பியூட்டி பார்லர் போகணும், அல்லது சாப்பிடணும், ஏதாவது வாங்கி கொடு அப்படின்னு கேட்குறதெல்லாம் அந்த சப்போர்ட்லாம் நம்ம கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் எல்லாமே அவங்க இஷ்டப்படி விட்டுருங்கங்கிறது எல்லாருக்குமே ஒத்து வராது. ஒரு சில ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அவங்களையும் ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்க சொல்கிற சில ஜென்யூன் விஷயங்களுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலாம். ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். திருமணம் ஆன பிறகு வந்து அவங்களுக்கு வந்து அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போகணும், அல்லது அங்கே அவங்களுக்கு அக்காவோ தம்பியோ, அக்கா இருந்தால் அவ்வளோ ஒட்ட மாட்டாங்க, அது வேற கதை. பட்டு தம்பி இருந்தால் தம்பிக்கு ஒரு பையன் பிறந்தா அந்த மாதிரி இருக்கிற டைம் அங்கேயே போய் போய் இருப்பாங்க, அடிக்கடி போகணுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம விட்டுறணும். ரொம்ப வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு நீ இங்கே இருக்கணும், எனக்கு ஏதாவது செஞ்சு தரணும் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. ஸோ அவங்களே நீங்கள் கொஞ்சம் விட்டு பிடிச்சாதான் அவங்களே அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா இன்னொன்று ஃபைனான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டு, அதெல்லாம் வந்து பெண்கள் வந்து ஆண்களை விட நல்லா பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்கிறேன். செலவு, சேமிப்பு, அந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் அவங்கக்கிட்டேயே விட்டுடலாம். இன்னொன்று அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நம்ம அவங்கக்கிட்ட திணிக்கக்கூடாது. பட் அவங்க இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறம்போது அவங்கக்கிட்ட நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கலாம். சிலர் வந்து சில வீட்டில் வந்து ஃபைனான்ஷியல் டீட்டெயில்ஸ்லாம் மனைவிகளுக்கு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அவங்க சில கொஸ்டின்ஸ் கேட்டால் நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணுவோம். அவங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி, அதாவது அதான் அவங்க இஷ்டப்படிங்கிறது அவங்கள தலையில் தூக்கி வைக்கணும்னு சொல்ல, ஈக்குவல் ரெஸ்பெக்ட் கொடுக்கணுங்கிறது நான் சொல்கிறேன். அதான் முன்னாடி சொன்னோம்ல, திருமணத்துக்கு எனக்கு தெரிஞ்சு லவ்வை விட ரொம்ப முக்கியமானது, லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்ப முக்கியமானது வந்து மியூச்சுவல் ரெஸ்பெக்ட். அதை வந்து நம்ம சைடு கரெக்டாக கொடுத்துடணும். நான் வந்து கணவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். அதனால் நம்ம அதை ட்ரை பண்ணுவோம். பெண்கள் இதை கேட்டுட்டு இருந்தால் அவங்க அவங்க சைடு ரெஸ்பெக்ட் எப்படி கொடுப்பாங்கங்கிறது தெரியாது. கொடுப்பாங்களாங்கிறதும் டவுட்டு தான். நான் இப்போ சொன்னோம்ல, இப்போ வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் சரி அதை விட்டுருங்க. அதே இது நம்ம அம்மா அப்பா வீட்டுக்கு போகணுன்னா அவங்க காமிக்கிற மூஞ்செல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அது வந்து ஒரு யூனிவர்சல் ஃபினாமினான். அதை வந்து மாற்றவும் முடியாது. நீங்கள் மாறுங்கன்னு சொன்னாலும் அவங்க மாற மாட்டாங்க. ஆனால் நம்மளால் மாற முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம சைடு உள்ள பார்ட்டை நம்ம பண்ணிடுவோம். நம்ம பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த லைஃப்பை கடந்து போயிட்டே இருக்கிறது தான் நம்மளோட லைஃப் கோலாக இருக்கும்னு எனக்கு தோணுது.
இன்னொரு பாயிண்ட்டு, என்னடா இவன் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா அவங்க இஷ்டப்படி விட்டுருங்கன்னு சொல்கிறான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கலாம். அப்படி நினைக்கிறவங்க இன்னொரு விஷயத்தையும் நினச்சி பாருங்க. ஒய்ஃபை கண்ட்ரோல் பண்ண நினச்சி உங்களால் முடிஞ்சா அல்லது ஏதாவது கிடைச்சதா? நான் அடித்து சொல்லுவேன், அதனால உங்களோட மென்டல் பீஸ் ஆர் இன்னர் பீஸை இழந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதனால தான் சொல்லுவேன், அவங்கள ஃப்ரீயாக விடுங்க. அட்லீஸ்ட் நம்மளுக்காவது ஒரு மென்டல் பீஸ் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாணமாகி சந்தோஷமாக இருந்தாங்க அப்படிங்கிறது தான் எல்லா ஃபேண்டசி ஸ்டோரிலையும் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு செகண்ட் பார்ட் யாருமே எடுக்கிறது கிடையாது. செகண்ட் பார்ட் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம இனி வரும் எபிசோட்ஸில் பார்க்கலாம். இந்த ஸ்டோரி ரிலேட்டடாக இல்லை, ஆக்சுவலாக என்னோட எபிசோட என்னோட ஸ்பாட்டிஃபையோட டைட்டிலே அதுதான், கணவனின் கதறல்கள். கல்யாணம் ஆன பிறகு ஒரு வாரம் 2 வாரம் நல்லா தான் இருக்கும், எல்லாருக்குமே நல்லா தான் இருக்கும். அதுக்கடுத்து நடக்கிற பிரச்சனைகள் இல்லை, அதுக்கு அதுதான் அதுக்கடுத்து நடக்கிற பிரச்சனைகள், இஷ்யூஸ் என்னென்ன அப்படிங்கிறது வந்து நம்ம அப்கமிங் எபிசோடில் பார்ப்போம். அடுத்த எபிசோடு வந்து மாமியார் மருமகள் இன்னும் சில பெண்கள் அப்படின்னு டைட்டில் வைக்கலான் இருக்கிறேன். அதுக்காக பாயிண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த பாட்காஸ்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். Thank you. என்னோடய ப்ரெசன்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியாலையும் இருக்குது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு, உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு ஒரு நல்ல ஊக்கமாக இருக்கும். Thank you.